வணக்கம். ஸ்டீவ் மெக்னைட் எழுதின மணி மேக்னட் புத்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம வந்து ரொம்ப ஆழமா பேச போறோம். உங்ககிட்ட இருந்து வந்திருக்கிற இந்த மூலதனத்தை வச்சு நிதி சுதந்திரம் அடையறதுக்கு என்ன தேவை, அதுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலை, செயல்முறை எல்லாத்தையும் முழுமையா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். இந்த புத்தகத்தோட மைய கருத்து பார்த்தீங்கன்னா கேட்க ரொம்ப சிம்பிள். நீங்க சம்பாதிக்கிறதை விட கம்மியா செலவு பண்ணணும், மிச்ச பணத்தை முதலீடு செய்யணும். இதை தான் ஆசிரியர் ஒய் ஈக்குவல்ஸ் எஸ் ஃபார்முலான்னு சொல்றாரு. அதாவது உங்க வருமானம் மைனஸ் உங்க செலவுகள்
ஈக்குவல்ஸ் உங்க சேமிப்பு.
ஆமா, கரெக்ட். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இது செய்யறது அவ்வளோ சுலபமா என்ன? பணத்தை பத்தின நம்ம எண்ணங்கள் தான் இதுல பெரிய தடையா இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையா?
நிச்சயமா. இது வெறும் கணக்கு வழக்கு விஷயம் இல்ல. அதையும் தாண்டி இந்த புத்தகம் நம்மளோட நிதி ஐக்யூ, அதாவது பணத்தை பத்தின அறிவு, அப்புறம் நிதி இக்யூ, அதாவது பணத்தை கையாளும் போது நம்ம உணர்ச்சிகள் எப்படி இருக்குங்கிறத பத்தியும் பேசுது.
ஓ.
நம்மளோட பல பல பழக்க வழக்கங்கள் நமக்கே தெரியாம நம்ம குடும்பத்திலிருந்து வந்தது. ஆசிரியர் இத நிதி குடும்ப மரம் அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான கான்செப்ட் மூலமா விளக்குறாரு. நம்ம அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம ஏன் பணத்தை எப்படி செலவு பண்றான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நம்ம அப்பா அம்மா பணத்தை எப்படி கையாண்டாங்க, அதை பத்தி வீட்ல எப்படி பேசுவாங்க, அதுதான் நமக்கும் நார்மலா ஆயிடுது. இத தான் புத்தகம் நிதி டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்களேன், உங்க வீட்ல பட்ஜெட் போடுவாங்களாம், சேமிப்பு பத்தி பேசுவாங்களாம், இல்ல பணத்துக்காக அடிக்கடி சண்டை வருமா?
ஹம் பணக்காரங்கனாலே கெட்டவங்கன்னு ஒரு எண்ணம் இருந்ததா?
இது எல்லாமே
ஆமா, இதெல்லாமே இன்னைக்கு நீங்க பணத்தை பாக்குற விதத்தை தீர்மானிக்குது.
இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த நிதி குடும்ப மரம் பயிற்சி உதவுது. இது ஒரு வரைபடம் மாதிரி.
ஓகே. நீங்க உங்க பெற்றோர், அவங்க பெற்றோர்னு மூணு தலைமுறைக்கு ஒரு சார்ட் போடுங்க. ஒவ்வொருத்தரோட தொழில் என்ன, அவங்க படிப்பு என்ன, அப்புறம் அவங்க பணத்தை எப்படி கையாண்டாங்கன்னு குறிக்கணும்.
சரி.
நல்லா கையாண்டா ஒரு பிளஸ் போடுங்க, சரி இல்லனா ஒரு மைனஸ் போடுங்க. இத செஞ்சு முடிச்சதும் உங்க குடும்பத்துல படிப்புக்கும் செல்வத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு உங்களுக்கே புரியும்.
அப்போ ஒரு பேட்டர்ன் தெரியும் இல்லையா?
கரெக்ட். சில குடும்பங்கள்ல நல்ல பழக்கங்கள் தலைமுறை தலைமுறையா கடத்தப்படும். சில குடும்பங்கள்ல கடன் வாங்குற பழக்கம் அப்படியே தொடர்ந்து வரும். இது ஒரு கண்ணாடி மாதிரி நம்மள நாமே பாத்துக்க உதவுது.
அப்போ நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம பண விஷயத்துல செய்யற பல தவறுகளுக்கு நாம முழுசா காரணம் இல்ல, நம்ம வளர்ந்த விதம் தான் காரணம். ஆனா
ஆனா அத மாத்த வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு.
சரிதானே? இது ஒரு பெரிய அஹா மொமெண்ட் எனக்கு. நம்ம மேல பழிய போடாம பிரச்சனையோட மூல காரணத்தை தெரிஞ்சிக்க இது உதவுது.
கரெக்ட். இது உங்களை குற்றவாளி ஆக்க இல்ல, உங்களுக்கு தெளிவை கொடுக்க. பிரச்சனையின் மூலம் தெரிஞ்சாதானே தீர்வு காண முடியும்.
சரி, இது ஒரு பக்கம். ஆனா இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நம்மள அறியாமலேயே நம்ம பணத்தை செலவழிக்க வைக்கிற சில தந்திரங்கள் இருக்கு. இதை தான் ஆசிரியர் மார்க்கெட்டிங் மால்வேர்னு, அதாவது ஒரு வைரஸ் மாதிரி
நம்ம மூளைக்குள்ள புகுந்து நம்மள கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றாரு.
ஆமா, இதுக்கு உதாரணம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. ஃப்ளைபைஸ் மாதிரி ரிவார்ட் திட்டங்களை எடுத்துக்கலாம். ஒரு டாலர் செலவு பண்ணா ஒரு பாயிண்ட் கிடைக்கும். ஆனா ஆயிரம் பாயிண்ட் சேர்த்தா வெறும் அஞ்சு டாலர் தான் தள்ளுபடி.
அவ்வளவுதானா?
ஆமா, அந்த அஞ்சு டாலருக்காக நாம தேவையில்லாம நூற்றுக்கணக்கான டாலருக்கு பிராண்டட் பொருட்களை வாங்குவோம்.
ம்.
கடைசியில பார்த்தா சேமிக்கிறத விட பல மடங்கு அதிகமா செலவு பண்ணிருப்போம். அந்த ரிவார்டுங்கிறது ஒரு தூண்டில் தான்.
இன்னொரு உதாரணம், உங்க இப்போ வாங்குங்க அப்புறம் கட்டுங்க திட்டங்கள், பை now pay later.
ஆமா ஆமா.
கையில காசு இல்லாட்டாலும் பரவாயில்ல, பொருளை உடனே வாங்கிக்கலாங்கிற ஒரு உடனடி திருப்தியை கொடுக்குது.
ஆனா சரியான நேரத்துல பணத்தை கட்டலன்னா அபராத கட்டணம் ரொம்ப அதிகமா இருக்கும். இது ஒரு நவீன கடன் பொறி. இதுல சிக்கின வெளிய வர்றது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
இதன் முக்கிய செய்தி என்னன்னா, உங்க நிதி நிரலாக்கத்தை நீங்க உணர்வு பூர்வமா மாற்றி அமைக்கணும். பழைய தவறான பழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு அதுக்கு பதிலா புதிய நல்ல பழக்கங்களை உருவாக்கணும். முதல் படி இந்த மாதிரி மால்வேர் நம்மள தாக்குதுங்கிறத ஏத்துக்கிறது தான்.
சரி, நம்ம மனநிலையை சரி செஞ்சா மட்டும் போதுமா? பணம் தானா வந்துடுமா? இல்லல்ல, அதுக்கு ஒரு செயல்முறை வேணும்.
இல்ல.
அந்த ஃபார்முலா என்னன்னு இப்ப பார்க்கலாம். புத்தகம் மூணு முக்கிய மூலப்பொருட்களை பத்தி பேசுது. சேமிப்பு, அப்புறம் வந்து வருவாய் விகிதம், அப்புறம் நேரம். இதுல நேரம் தான் மிக மிக முக்கியம்னு சொல்றாரு. ஏன் அப்படி?
ஏன்னா கூட்டு வட்டியின் சக்தி.
ஆம்.
பவுண்டிங்.
ஓ,
எவ்வளவு சீக்கிரம் முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அவ்ளோ அதிகமா உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யும். காலம்தான் உங்க மிகப்பெரிய சொத்து. இத விளக்க ஆசிரியர் ஒரு திட்டமில்லாத திட்டம் அப்படின்னு ஒரு உதாரணத்தை சொல்றாரு. ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம் அது.
திட்டமில்லாத திட்டமா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. அது என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சொல்றேன். ஒருத்தர் இருபத்தஞ்சு வயசுல வேலைக்கு சேர்றாருன்னு வச்சுப்போம்.
சரி.
அவரோட சம்பளத்துல இருபது சதவீதத்தை, அதாவது ஆஸ்திரேலியால கட்டாயமா பிடிக்கிற பத்து சதவீதம் சூப்பர் அனுவேஷன் போக கூட ஒரு பத்து சதவீதத்தை மற்ற முதலீடுகள்ல போடுறாரு.
ஓகே.
இத அவர் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தொடர்ந்து செய்றாரு. வருஷத்துக்கு சராசரியா ஒரு எட்டு ஒன்பது சதவீதம் வருமானம் கிடைக்குதுன்னு கணக்கு வச்சா நாற்பது வருஷம் கழிச்சு அவரோட சேமிப்பு எவ்வளவு இருக்கும் தெரியுமா?
சொல்லுங்க.
மூணு புள்ளி நாலு மில்லியன் டாலருக்கும் மேல.
என்னது, மூணு புள்ளி நாலு மில்லியனா? ஆனா அவர் செலவு பண்ணது?
அதுதான் இதுல ஆச்சரியமே. அவர் செலவு பண்ண அந்த எயிட்டி பர்சன்ட் தொகையோட மொத்த மதிப்பு வெறும் two point two million dollar தான்.
அப்படியா?
பாருங்க, அவர் சேமிச்ச அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பணம் அவர் செலவு பண்ண எயிட்டி பர்சன்ட் பணத்தை விட அதிக மதிப்பை உருவாக்கியிருக்கு. இதுதான் கூட்டு வட்டியோட மேஜிக்.
அடேங்கப்பா, அப்ப நேரத்தோட முக்கியத்துவம் என்ன இல்ல?
இப்ப சொல்றேன் கேளுங்க. அதே நபர் ஒரு பத்து வருஷம் தாமதமா, அதாவது முப்பத்தஞ்சு வயசுல இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் சேமிப்ப ஆரம்பிச்சா அறுபத்தஞ்சு வயசுல ஓய்வு பெறும்போது அவரோட சேமிப்புல கிட்டத்தட்ட எட்டு லட்சம் டாலர் கம்மியா இருக்கும்.
ம். எட்டு லட்சம் டாலரா?
ஆமா, வெறும் பத்து வருஷம் தாமதம் எட்டு லட்சம் டாலர் வித்தியாசத்தை ஏற்படுத்துது. இதுதான் நேரத்தோட சக்தி. எவ்ளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறோமோ அவ்ளோ நல்லது.
கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நாற்பது வருஷத்துக்கு வருஷத்துக்கு எட்டு ஒன்பது பர்சன்ட் வருமானம் கிடைக்கிறதெல்லாம் நிச்சயம்னு சொல்ல முடியுமா? சந்தை ஏற்ற இறக்கங்களை பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? ரிஸ்க் இல்லாம வருமானம் எப்படி வரும்?
அருமையான கேள்வி. இதுக்கு ஆசிரியர் சொல்ற பதில், திறமைதான் ரிஸ்க்குக்கான மாற்று மருந்து. The antidote to risk is skill.
திறமையா?
ஆமா, அதாவது உங்க திறமைய வளர்த்துக்கிட்டா ரிஸ்க குறைக்கலாம். அவர் சந்தைகளை ரெண்டா பிரிக்கிறாரு, திறமையான சந்தைகள் மற்றும் திறமை இல்லாத சந்தைகள்.
ஆ, ஒரு நிமிஷம். எஃபிஷியன்ட் வர்சஸ் இன்எஃபிஷியன்ட் மார்க்கெட்ஸா? அது கொஞ்சம் சுலபமா விளக்க முடியுமா? இது ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி தானே? எல்லா கடையிலையும் வாழைப்பழம் ஒரே விலைக்கு வித்தா அது எஃபிஷியன்ட் மார்க்கெட்டானா?
ஆனா ஒரு தெரு சந்தையில ஒவ்வொரு கடையிலயும் ஒவ்வொரு விலை, பேரம் பேசுனா விலை குறையும். அது இன்எஃபிஷியன்ட் மார்க்கெட். சரியா சொன்னீங்க, அதேதான்.
ஓ.
பங்குச்சந்தை மாதிரி திறமையான சந்தைகள்ல எல்லா தகவலும் எல்லாருக்கும் தெரியும். அதனால சராசரியான வருமானம் தான் கிடைக்கும். ஆனா ரியல் எஸ்டேட் மாதிரி திறமையற்ற சந்தைகள்ல நீங்க கொஞ்சம் முயற்சி செஞ்சு ஒரு பிரச்சனையில இருக்கிற சொத்தை கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனைய சரி செஞ்சு வித்தா ஆமா, சராசரியை விட அதிக லாபம் பார்க்க முடியும்.
அதிக லாபம் பார்க்கலாம்.
அதனாலதான் அவர் சொல்றாரு, பிரச்சனைகளை வாங்கி தீர்வுகளை விற்க வேண்டும்.
இது ரொம்ப நல்லா புரியுது. அப்போ நம்ம திறமைய வளர்த்துக்கிட்டு சரியான இடத்துல முதலீடு செய்யணும். சரி, இந்த செல்வத்தை உருவாக்குற பாதையில இருக்கிற பெரிய தடைக்கல் எது?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா கடன்.
கடன்.
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நல்ல கடன் கெட்ட கடன்னு எதுவுமே கிடையாது. எல்லா கடனுமே ஆபத்தானதுதான். ஆனாலும் புரிஞ்சுக்கிறதுக்காக சொத்துக்களை வாங்க உதவுற கடனை உதவிகரமான கடன் அப்படின்னும், நுகர்வுக்காக அதாவது கார், போன் வாங்க வாங்குற கடனை தீங்கு விளைவிக்கும் கடன் அப்படின்னும் பிரிக்கலாம்.
அப்போ கார் லோன் எல்லாம் ரொம்ப ஆபத்தானதா?
ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. கார் லோன் மாதிரியான கடன்களை ஆசிரியர் ஒரு கொடிய பாம்பு வகை கூட ஒப்பிடுறாரு.
அப்படியா?
அது அமைதியா பதுங்கி இருந்து நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல நம்மள கடிச்சிடும். அதனாலதான் அதை டெத் ஆடர் கடன்னு சொல்றாரு.
டெத் ஆர்டர் கடனா?
ஆமா, ஜீரோ பர்சன்ட் வட்டி, பலூன் பேமெண்ட்னு கவர்ச்சிகரமான வார்த்தைகளை சொல்லி நம்மள சிக்க வைப்பாங்க. ஆனா கடைசியில பார்த்தா காரோட மதிப்பை விட பல மடங்கு அதிகமா வட்டி கட்டியிருப்போம். இது நம்ம நிதி முன்னேற்றத்தை அப்படியே முடக்கி போட்டுடும்.
சொந்த வீடு வாங்குறத பத்தி கூட அவர் ஒரு வித்தியாசமான கருத்து சொல்றாரே. எல்லாரும் அத பெரிய ஆஸ்திரேலிய கனவுன்னு சொல்லும்போது அவர் மட்டும் ஏன் அத பெரிய ஆஸ்திரேலிய துஷ்வப்னம், அதாவது நைட்மேர்னு சொல்றாரு? சொந்த வீடு வாங்குறது ஒரு நல்ல முதலீடு இல்லையா?
அவர் பார்வையில சொந்த வீடுங்கிறது ஒரு முதலீடு கிடையாது.
இல்லையா?
அது ஒரு வாழ்க்கை முறை சொத்து, லைஃப் ஸ்டைல் அசெட். அத வாங்குறதுக்காக ஒரு பெரிய கடன் வாங்கிட்டா அடுத்த முப்பது வருஷத்துக்கு நீங்க ஒரு வேலையிலயும் ஒரு ஊர்லயும் சிக்கிக்கிறீங்க.
சரி.
உங்க கையில இருக்கிற பணம் எல்லாம் வீட்டு கடனுக்கு போயிடும். இதனால வேற நல்ல முதலீடுகள் செய்யறதுக்கான வாய்ப்பையும் பணத்தையும் நீங்க இழந்துடுறீங்க.
இதோட விளைவு என்னவா இருக்கும்?
ஓய்வு பெறும்போது நீங்க சொத்த பணக்காரர், வருமானம் ஏழை ஆகிடுவீங்க. Asset rich, income poor.
ஓஹோ.
அதாவது கோடிக்கணக்குல மதிப்புள்ள ஒரு பெரிய வீடு இருக்கும், ஆனா அன்றாட செலவுகளுக்கு கையில காசு இருக்காது. வீடு இருக்கு, ஆனா நிம்மதியா சாப்பிட காசு இல்லைங்கிற நிலைமை. இதுதான் அந்த கனவோட இருண்ட பக்கம்னு ஆசிரியர் எச்சரிக்கிறார்.
சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டு கடனை தவிர்த்து பணத்தை சேமிச்சு முதலீடு பண்ணி நிதி சுதந்திரம் அடைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன? வாழ்க்கை முடிஞ்சுதா? இதுக்கு மேல என்ன இருக்கு? ஆசிரியர் அவரோட சொந்த அனுபவத்தையே இதுல பகிர்ந்துக்கிறாரு.
ஆமா, அதுதான் இந்த புத்தகத்தோட உச்சக்கட்டமே. நிதி சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆசிரியர் ஒரு பெரிய வெற்றிடத்தை உணர்ந்ததா சொல்றாரு. பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே வாழ்க்கையோட நோக்கம்னு நினைச்சு ஓடினவருக்கு அந்த இலக்க அடைஞ்சதும் அடுத்து என்னன்னு ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு.
அப்போதான் அவர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு.
ஹம்.
பணத்தை சம்பாதிக்கிறது வெறும் வாழ்வாதாரம், சர்வைவல். ஆனா அந்த பணத்தை அர்த்தமுள்ள வழிகள்ல பயன்படுத்துறது தான் முக்கியத்துவம், சிக்னிஃபிகன்ஸ்.
ஆமா, வாழ்வாதாரத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கிற நாம நம்ம வாழ்க்கைக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க மறந்துடுறோம்.
கரெக்ட்.
ஒருத்தரோட வாழ்க்கை முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறணும்னா அதுக்கு மூணு சீக்கள் தேவைன்னு ஆசிரியர் சொல்றாரு.
மூணு சீக்களா?
ஆமா, அக்கறை, கேர், காரணம், காஸ் மற்றும் சூழல், கான்டெக்ஸ்ட்.
இத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
முதல்ல அக்கறை, கேர். உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம் என்ன? அது விலங்குகளோட நலனா இருக்கலாம், சுற்றுச்சூழலா இருக்கலாம், இல்ல ஏழை குழந்தைகளுக்கு கல்வியா இருக்கலாம்.
சரி.
ரெண்டாவது காரணம், கான்டெக்ஸ்ட். நீங்க அக்கறைப்படுற அந்த விஷயத்துக்காக உண்மையா வேலை செய்யற ஒரு அமைப்பு கூட உங்களை இணைச்சுக்கிறது. மூணாவது சூழல், கான்டெக்ஸ்ட். உங்க பணத்தை அந்த சரியான நோக்கத்துக்காக நீங்க கொடுக்கும்போது அது வெறும் காகித படமா இல்லாம ஒரு மாற்றத்துக்கான கருவியா மாறுது. உங்க பணத்துக்கு ஒரு புதிய அர்த்தமும் சூழலும் கிடைக்குது.
இதுக்கு ஆல்ஃபிரட் நோபல் கதை ஒரு அருமையான உதாரணம் இல்லையா?
மிக சரியான உதாரணம். அவர் டைனமைட்டை கண்டுபிடிச்சவர். ஒரு நாள் ஒரு செய்தித்தாள் தவறுதலா அவர் இறந்துட்டாருன்னு நினைச்சு
மரணத்தின் வியாபாரி இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு இரங்கல் செய்தி வெளியிட்டது.
ஆமா, அத படிச்ச நோபல் அதிர்ச்சி ஆகிட்டாரு. நான் செத்ததுக்கு அப்புறம் உலகம் என்னை இப்படிதான் ஞாபகம் வச்சுக்குமா நீ யோசிச்சாரு. தன்னோட மரபு இப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தன்னோட மொத்த சொத்தையும் மனித குலத்துக்கு நன்மை செய்யறவங்களுக்கு பரிசா கொடுக்க எழுதி வச்சாரு.
அதுதான் இன்னைக்கு நாம பார்க்கிற நோபல் பரிசு.
அதேதான்.
இந்த நோபல் கதை ரொம்ப ஆழமானது. பணம் சம்பாதிக்கிற ஓட்டத்துல நம்ம எதுக்காக இதெல்லாம் செய்யறோங்கிறத மறந்துடுறோம்.
ம்.
நம்ம போனதுக்கு அப்புறம் மக்கள் நம்மள எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு நாம எப்பவாவது யோசிக்கிறோமா?
அதுதான் இதுல இருக்கிற மைய கருத்து. நீங்கள் எப்படி நினைவு கூறப்பட விரும்புகிறீர்களோ அதற்கேற்ப வாழுங்கள்னு. உங்க வாழ்க்கைய வெறும் வாழ்வாதாரத்தோட நிறுத்திக்காம ஒரு முக்கியத்துவத்தை நோக்கி நகர்த்தணும். அதுதான் உண்மையான நிறைவை கொடுக்கும்னு ஆசிரியர் சொல்றாரு.
அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? முதல்ல, நம்ம பணப்பழக்கங்கள் நம்ம குடும்ப வரலாறுல இருந்தும் நம்ம மனநிலையில இருந்தும் தான் வருது. அந்த நிதி டிஎன்ஏவை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவதா, Y E equals எஸ்ங்கிற அந்த சிம்பிளான ஃபார்முலாவை பின்பற்றி சேமிப்பு, வருவாய், நேரம் இந்த மூணையும் சரியா பயன்படுத்தணும்.
குறிப்பா நேரத்தோட சக்தியை மட்டும் குறைச்சு மதிப்பிடவே கூடாது.
நிச்சயமா.
இறுதியா, பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே வாழ்க்கை இல்லை. அத தனக்கு மட்டும் இல்லாம இந்த சமூகத்துக்கும் அர்த்தமுள்ள விஷயங்களுக்கும் பயன்படுத்துறதுல தான் உண்மையான முக்கியத்துவம் இருக்கு. ஒரு கிரேக்க பழமொழி இருக்கு, தங்களால் ஒருபோதும் அதன் நிழலில் அமர முடியாது என்று தெரிந்திருந்தும் முதியவர்கள் மரங்களை நடும்போதுதான் ஒரு சமூகம் செழித்து வளர்கிறது.
ரொம்ப ஆழமான சிந்தனை. நாம சம்பாதிக்கிற செல்வம் நமக்கு மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கும் பயன்படணும். இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க உங்களுக்காகவும் உங்க எதிர்கால சந்ததியினருக்காகவும் இன்னைக்கு என்ன மரங்களை நடுகிறீர்கள் என்பதை பற்றி சிந்திக்க இது ஒரு நல்ல தருணம். உங்க நிதி பயணம் வெறும் பணத்தை பற்றியதில்ல, அது நீங்க இந்த உலகத்துல விட்டுட்டு போற மரபை பற்றியது.